ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருபுவனத்தில் நடுக்கம் தீர்த்த பெருமானாக, சரபேஸ்வரராக, கம்பகேஸ்வரராக அறியப்படுகின்றார், போற்றப்படுகின்றார், வணங்கப்படுகின்றார் சிவபெருமான். சூலினி பிரதியங்காரா தேவியுடன் காட்சி அளித்து தனது பக்தர்களின் நடுக்கத்தை, அதாவது பயத்தை போக்கி பில்லி சூனியம் ஏவல் ஆகியவற்றிலிருந்து பக்தர்களை காப்பாற்றுகின்றார் சரபேஸ்வரராகிய கம்பகேஸ்வரர். நடுக்கம் என்றால் கம்பம் என்ற பொருளும் உண்டு. அதனால்தான் பூமியின் நிலநடுக்கத்தை பூகம்பம் என்று அழைக்கின்றோம். தனது பக்தன் பிரகலாதனுக்காக ரணியனை கன நேரத்திலே தூணிலிருந்து வெளிப்பட்டு நரசிம்மம் அவதாரம் எடுத்துக் கொள்கின்றார் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியாகிய ஹரி. அவ்வாறு கொன்ற பிறகும் இரத்த குளியல் ஆட்டம் ஆடிய பிறகும் அவரது கோபம் தணியவில்லை, வெறி அடங்கவில்லை. இதனை கண்டு பயந்த தேவர்கள் சிவபெருமானிடத்திலே சென்று முறையிடுகின்றார்கள். சிவபெருமான் பகுதி விலங்கு பகுதி பறவை உருவம் கொண்டு சரபமாக 8 கால்கள், 4 கைகள், 2 இறக்கைகள், கருடனை போன்ற நீண்ட வால், கோரை பற்கள், கூர்மையான நகங்கள், யாழி முகங்கொண்டு சரபமாக நரசிம்மத்துடன் மோதுகின்றார். நரசிம்மமும் சரபத்துடன் மோதுகின்றது. நரசிம்மம் தன்னிலை உணர்ந்து சரபமாக வந்திருப்பது சிவபெருமானே என்பதை உணர்ந்த நரசிம்ம அவதாரம் எடுத்த விஷ்ணு சாந்தமடைந்து கோபம் தணிந்து சரபத்தை 18 ஸ்லோகங்களால் துதிக்கின்றார். இந்த ஸ்லோகங்களே சரப அஷ்டோத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது, வணங்கப்படுகின்றது, போற்றப்படுகின்றது. பில்லி சூனியம் ஏவல் ஆகியவற்றால் துன்பப்படுகின்ற அன்பர்கள் இந்த தலத்திற்கு வந்து ராகு கால வேளையிலே 11 விளக்குகள் ஏற்றி சரபேஸ்வரர் நடுக்கம் தீர்த்த பெருமானை கம்பகேஸ்வரரை ராகு கால வேளையிலே 11 விளக்குகள் ஏற்றி 11 முறை சுற்றி வந்து 11 வாரங்கள் வணங்கினால் பக்தர்களின் நடுக்கத்தை பயத்தை போக்கி பில்லி சூனியம் ஏவல் ஆகியவற்றிலிருந்து காப்பாற்றுகின்றார். கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருபுவனையில் எழுந்து அருளியிருக்கின்ற நடுக்கம் தீர்த்த பெருமான் சரபேஸ்வரர் என்று போற்றக்கூடிய கம்பகேஸ்வரர். ஓம் நமச்சிவாய.